The Final Call. A new talk show for the current generation.
Our heart must be always constant on the on the aspect of heaven.
With the, with the help of His blood, through His blood only we cleanse ourselves. All our sins will be washed away.
Yeah.
If we sin and if we go into His presence, mm-hmm. He won't be able to see us.
You can watch the program in the Final Alert YouTube channel every Sunday at nine P M Indian Standard Time.
நட்சத்திரனாலே பிரகாசம் கொடுக்கும். அதே போல் மறைவில் மின்னும் நட்சத்திரம் அப்படின்னா மறைந்திருந்து பிரகாசம் கொடுக்கிற நட்சத்திரம். இந்த நாளை நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், நிறைய சபை தலைவர்கள், சபை மெய்ப்பர்கள் மறைந்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அறிமுகம் இல்லாதவர்களாக இருப்பாங்க, மறைக்கப்பட்டிருப்பாங்க, மறக்கப்பட்டிருப்பாங்க. கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
Praise the Lord. பேசும் நிழல்கள் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். பேசும் நிழல்கள் டைட்டில் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கேன்னு தானே பாக்குறீங்க. இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, வேதாகமத்துல ரொம்ப பிரபலமாக இருக்கிற தீர்க்கதரிசிகளை பத்தியும் தேவ மனிதர்கள், அதாவது பிப்ளிக்கல் ஹீரோஸ் பத்தியும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சின்ன வயசுல இருந்தே நம்ம கற்றுக்கொண்டிருப்போம். ஒரு மோசே தீர்க்கதரிசியை பத்தி எல்லாருக்கும் தெரியும், ஒரு எலியா தீர்க்கதரிசியை பத்தி தெரியும், ஏசாயா தீர்க்கதரிசி, அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா வேதத்துல ஒரு சில வசனங்கள்ல மட்டுமே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நிழல் மாதிரி இருக்கிற ஒரு சில கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க கர்த்தருக்கென்று மகிமையான வல்லமையான காரியங்களை செஞ்சிருப்பாங்க. ஆனா அவர்களை பத்தி நமக்கு தெரியாம இருந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த நிழல் போன்ற கேரக்டர்ஸை தான், பிப்ளிக்கல் கேரக்டர்ஸை எடுத்து நம்ம எல்லாருமே அவர்களை கர்த்தர் எப்படி பயன்படுத்தினாரு, அவங்க எப்படிலாம் வந்து கர்த்தருக்கு பயன்பட்டாங்க அப்படிங்கிறத தான் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். அப்ப இந்த நாள்ல ஒரு நிழலா இருந்து கர்த்தருக்கென்று வைராக்கியமான காரியங்களை சாதித்த ஒபதியா அப்படிங்கிற மனிதரை பத்தி தான் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். இது ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்துல இவரை பத்தி போட்டிருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஒபதியா அப்படிங்கிற இந்த பெயருக்கு சர்வன்ட் ஆஃப் யாவே, அதே போல தேவனை தொழுது கொள்ளுபவர் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விதத்திலையுமே அதற்கு அர்த்தமாக இருக்குதான். இந்த ஒபதியா சிறு வயதிலிருந்தே ஆழமான தேவ பக்தியிலையும் தேவ பயத்திலையும் வளர்க்கப்பட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி அதுல சொல்லப்பட்டிருக்கு.
எதனால அவர் அப்படி இருந்தார் அப்படின்னு சொன்னா, அவர் ஆகாப்போட அரண்மனையிலேயே பணி செஞ்சா கூட தேவனுக்கு ரொம்ப பயந்து தான் வாழ்ந்தாரு. கர்த்தருக்கு எல்லா விதத்திலையும் பயந்து அவருக்கு பிரியமாக வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகாப்புடைய அரண்மனையிலேயே கிரி பணி செய்தாரு அப்படின்னு சொன்னா ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்க யோசிக்கிறீங்க. அந்த ஆகாப்போட ஆட்சி எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நான் பின்னால சொல்றேன். அதற்கு முன்பதாக ஒபதியாவை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ பார்த்துடலாம். இந்த ஒபதியா அரண்மனை விசாரிப்புக்காரராக, தலைமை நிர்வாகியாக, அதாவது ஒரு ராயல் அட்மினிஸ்ட்ரேட்டராக அவர் வந்து இந்த அரண்மனையில பணி செய்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இவர் இவரு கர்த்தருக்கு ரொம்ப பயந்து நடக்கிற ஒரு தேவ மனிதனாக இருந்தார். ஆகாப் ராஜாவோட அரண்மனையில இவர் ஒரு ஹை ரேங்கிங் ஆபீசராக, அதாவது ஒரு ராயல் அட்மினிஸ்ட்ரேட்டராக அங்க பணி செஞ்சாரு அப்படின்னு சொன்னாலே, அரண்மனையில பணி செஞ்சாரு அப்படின்னு சொன்னாலே ஒரு வெல் எஜுகேட்டட் பர்சனாக தானே இருக்கணும். ஒரு நல்ல படித்த ஒரு நல்ல ஒரு மனிதராகத்தான் அவர் இருக்கணும். மாத்திரமல்ல, அவர் ஒரு நல்ல நிர்வாக திறமையும் உள்ளவர். அதனாலதான் அந்த அரண்மனையோட தலைமை நிர்வாகியாக அவர் அந்த இடத்துல வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ ஆகாப்புடைய ஆட்சி எப்படி? அந்த ஆகாப்புடைய ராஜாவோட அரண்மனையில தான் இந்த ஒபதியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்ப அந்த ஆட்சி எப்படிப்பட்டது, ஆகாப் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்களை பார்க்கலாம். சமாரியாவை தலைநகரமாக நிறுவி இஸ்ரவேலை அரசியல் ரீதியாக பலப்படுத்திய மன்னன் ஓம்ரி. இந்த ஓம்ரி ராஜாவுடைய மகன் தான் ஆகாப் அப்படிங்கிற இந்த மன்னன். இந்த ஓம்ரியை தொடர்ந்து ஆகாப் ராஜாவும் இஸ்ரவேலை அரசியல் ரீதியாக நல்லா பலப்படுத்தி கொண்டே வந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா இவர் அரசியல் ரீதியாகத்தான் இந்த இஸ்ரவேல் தேசத்தை பலப்படுத்தினாரே தவிர ஆவிக்குரிய ரீதியில அவர் ரொம்ப பொல்லாத ஒரு மனிதராக இருந்தார். அதாவது குறிப்பா சொல்லணும்னா ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் முப்பதுல இருந்து முப்பத்தி மூன்று இந்த வசனங்களை வாசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேலை அரசாண்ட எல்லா ராஜாக்களையும் விட, அதாவது அவருக்கு முன்பிருந்த எல்லா ராஜாக்களையும் விட இவர் ரொம்ப தேவனுடைய பார்வையில தீமையான காரியங்களை செய்கிற பொல்லாத ராஜாவாக இந்த ஆகாப் இருந்தாரு அப்படின்னு சொல்லி வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த இஸ்ரவேலோட வடக்கு ராஜ்யத்தை, அதாவது அதனுடைய நார்தன் கிங்டம் இருக்குல்ல, இது அரசாண்ட ஏழாவது ராஜா தான் இந்த ஆகாப் அப்படின்னு சொல்லி சரித்திரம் நமக்கு சொல்லுது. இவருடைய ஆட்சி காலத்துல அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா கிமு எண்ணூத்தி எழுபத்தி நாலுல இருந்து எண்ணூத்தி ஐம்பத்தி மூன்று இந்த க நூற்றாண்டுகள்ல தான் ஒபதியா இந்த அரண்மனையில பணி செய்து வாழ்ந்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தை பார்க்கிறோம். இந்த ஆகாப் ராஜா தன்னுடைய மனைவியான யேசபேலோட சேர்ந்து இஸ்ரவேல் தேசத்தை ரொம்ப கொடுமையாக கொடூரமாக ஆட்சி செய்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. யேசபேல் அப்படிங்கிற இந்த பெண் யாரு அப்படின்னு சொன்னா, ஆகாப்புடைய மனைவி இந்த யேசபேல் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சீதோன் அப்படிங்கிற ராஜாவுடைய மகள். மாத்திரமல்ல, அந்த சீதோனின் ராஜாவும் பாகாலுடைய பூசாரியுமான எத்பால் அப்படிங்கிற மனிதனுடைய மகள் தான் இந்த யேசபேல். அப்ப இந்த யேசபேல் ஒரு ராஜாவுடைய மகள் மாத்திரமல்ல, ஒரு பூசாரியினுடைய மகள் அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். ஆகாப் யேசபேலோட இந்த திருமணம் ஒரு பொலிட்டிக்கலுக்காக நடத்தப்பட்ட திருமணமாக இருக்கலாம், ஒரு அரசியல் கூட்டணிக்காக செய்யப்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கதை நம்ம பார்க்கிறோம். தேவன் வெறுக்கிற விக்கிரக வழிபாடுகளான அந்த பாகால் வழிபாடு இருக்குல்ல, ஏன்னா கர்த்தர் ரொம்ப அருவருக்கிற ஒரு காரியம் விக்கிரக வழிபாடுகள். அப்ப இந்த பாகால் வழிபாடுகளை வணங்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் தேசத்தார இந்த யேசபேல் ரொம்ப வற்புறுத்துனாங்க, ரொம்ப கம்பல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மாத்திரமல்ல, கர்த்தருக்கென்று உண்மையா இருக்கிற உண்மையான தீர்க்க தரிசிகளை பிடித்து அவர்களை துன்புறுத்தி உபத்திரவப்படுத்தி அவங்களை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசம் ஃபுல்லா சட்டம் போடுறது மாத்திரமல்ல, அதை செயல்படுத்தியும் வந்தாங்க. அநேக தீர்க்க தரிசிகளை கொலை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த யேசபேல் இஸ்ரவேல் தேசம் முழுவதுமாக பாகால் வழிபாட்டை தீவிரமாக ஊக்குவித்தாங்களாம். நீ கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், யெகோவா தேவனை இல்ல பாகால தான் வழிபடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ரொம்ப கம்பல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். கானானிய தெய்வங்களான பாகால் மற்றும் அஷேரா இதைத்தான் இது அதிக பக்தியோட இந்த லேடி என்ன பண்ணாங்க, வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். யேசபேல் இஸ்ரவேல் தேசம் முழுவதும் பாகால் வழிபாட்டை தீவிரமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஊக்குவித்தது மாத்திரமல்ல, கம்பலும் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். கானானிய தெய்வங்களான பாகால் மற்றும் அஷேரா மீது அதிக பக்தி கொண்டு வழிபட்டு வந்தாங்க இந்த யேசபேல். இந்த ஆகாப் ராஜா சமாரியா தேசத்துல பாகாலுக்கு ஒரு கோயிலை கட்டி அங்க ஒரு பலிபீடத்தையும் வைத்து வழிபாடுகள் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆகாப் தன் மனைவியான யேசபேலோட சேர்ந்து இஸ்ரவேலை பாகால் வழிபாட்டிற்குள்ளாக நடத்தினார் அப்படின்னு சொல்லிதான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். யேசபேல் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, ஒரு இரக்கமற்ற தந்திர குணமுள்ள பொல்லாத ராணி அப்படின்னு தான் சரித்திரம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேதத்திலையும் நமக்கு அப்படிதான் போடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இரத்த வெறி பிடித்த ஒரு பொல்லாத ராணி, தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவள். அது மாத்திரமல்ல, பல தீர்க்கதரிசிகளை கொலை செய்து அநேக காரியங்களை இரக்கமற்ற முறையில செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப தேவனுடைய தீர்க்கதரிசிகளை கொலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உத்தரவிட்டிருந்தாங்களாம். எலியா தீர்க்கதரிசியை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி மிரட்டியும் இருந்தாங்க. அது மாத்திரமல்ல, அதை செயல்படுத்த தீவிரமாகவும் கிரியை செய்தாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கிறோம். இதை எலியா கேள்விப்பட்டு தான் பயத்தோட ஓடி தன்னோட உயிருக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
ஆகாப்பும் யேசபேலும் அரசாண்ட காலங்களை இஸ்ரவேல் வரலாற்றோட கருப்பு பக்கங்கள், அதாவது டார்க் சாப்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு ஆட்சி காலமாக இருந்தது அப்படின்னு சொல்லி தான் பார்க்கிறோம். விசுவாச துரோகம், ஒழுக்கமின்மை, உண்மையான தீர்க்கதரிசிகளை துன்புறுத்தி கொலை செய்யறது, இப்படி பண்ற இப்படி போன்ற கொடூர செயல்கள் அரங்கேறிய அந்த காலகட்டத்துல தான் ஒபதியா ஆகாபோட அரண்மனையில தலைமை நிர்வாகியாக உயர் பதவியில பணியாற்றி கொண்டு வந்தார். அந்த இடத்துல இருந்து கொண்டு தேவனுக்கு பயந்தும் கர்த்தருக்கு பிரியமாயும் நடந்தார் அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய சவால் தானே. அதை தான் இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். இப்போ இந்த ஒபதியா எப்படிப்பட்டவர், அவர் கர்த்தருக்குன்னு என்னென்னலாம் செய்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு சொன்னா ஒரு மூன்று காரியங்களை பார்க்கலாம். முதலாவது, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா அவர் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகாப்போட அந்த கொடூரமான ஆட்சியின் கீழே தான் அந்த ராஜ அரண்மனையில அவர் பணி செய்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான சூழ்நிலையில கூட அந்த மனிதர்களுக்கும் கூட இருக்கிற சக ஊழியர்கள் இருப்பாங்கல்ல, கூட பணியாளர்கள், அவர்களுக்கும் அந்த ராஜாவுக்கும் அந்த ராணிக்கும் கூட பயப்படாம தேவனுக்கு பயந்து வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அது எவ்வளவு பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம் அப்படிங்கிறத தான் இங்க நம்ம கவனிக்கணும். பாகால அவர் சேவிக்கல. ஏன்னா அந்த தேசம் முழுவதுமாக பாகால் வணக்கத்தை தான் அந்த அரசாங்கமே எல்லாத்தையும் ஃபோர்ஸ் பண்ணிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த கொடூர சூழ்நிலையில, அந்த கொடுமையான ஆட்சியில அந்த அரண்மனைக்குள்ளேயே பணி செய்த ஒரு முக்கியமான பெரிய பதவியில இருக்கிற இந்த ஒபதியா பாகால சேவிக்கல, தேவனை தான் வழிபட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தேவனுக்கென்று வைராக்கியமாக நின்று ஞானத்தோடு தன்னை தன்னை காத்து கொண்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்ப கர்த்தருக்கு பயந்து தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாப்பாக காத்து கொண்ட ஒரு மனிதன் தான் ஒபதியா. ரெண்டாவது, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தா தீர்க்கதரிசிகளை மறைத்து வைத்து பாதுகாத்தார். இது எந்த இடத்துல போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம். அந்த அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா நான் சொல்ற இந்த சம்பவங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இரத்த வெறி பிடித்த யேசபேல் ராணி இருக்கிறாங்கல்ல, இவங்க தீர்க்கதரிசிகளை, அதாவது தேவனுடைய உண்மையான தீர்க்கதரிசிகளை துன்புறுத்தி கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு காரியங்கள் எல்லாம் ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிற பொழுது இவர் தைரியமாக ஒரு நூறு தீர்க்கதரிசிகளை தேர்வு செய்து இவர் என்ன செய்யறாரு, ரெண்டு கெபிகளை எடுத்து ஒரு கெபிக்கு ஐம்பது பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது ஐம்பது பேராக ரெண்டு கெபியில ஒளித்து வைத்து பாதுகாத்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை பராமரித்து பாதுகாத்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா, இவர் இப்படி செய்ததே ஒரு சவாலான விஷயம்தான். ஏன்னா யேசபேலோட ஆட்சியில நூறு பேரை ஒளிச்சு வைக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். ஆனா இதுல எதை நம்ம ரொம்ப கவனிக்கணும் தெரியுமா? அது சமாரியாவில ஒரு கொடிய பஞ்ச காலமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். மூன்று வருஷம் சுத்தமா மழையே இல்லாதபடிக்கு வானத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருந்தார். கொடிய பஞ்சமான ஒரு சூழ்நிலை. அங்க உள்ள ஜனங்களுக்கு கூட சாப்பாடோ தண்ணியோ எதுவுமே கிடைக்காத ஒரு நிலை தான் அந்த நேரத்துல இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு பஞ்ச காலத்துல மூன்று வருஷம் மழையே இல்லை அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில இந்த நூறு பேரை வைத்து பாதுகாப்பதும் அவர்களுக்கு உணவளித்து பராமரிக்கிறதும் பெரிய சவால் தானே. அப்படிப்பட்ட சவாலான காரியத்தை தான் இந்த ஒபதியா நிறைவேற்றினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ஆகாப் ராஜாவும் இந்த ஒபதியா இவங்க ரெண்டு பேரும் இந்த கொடுமையான பஞ்ச காலம் இந்த தேசம் சமாரியா ஃபுல்லா இருந்ததுனால அங்க சாப்பாடு இல்ல தண்ணி இல்லைன்னு சொன்னேன்ல, அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, நம்முடைய தேசத்துல இருக்கிற மிருகங்களையாவது நம்ம காப்பாற்றுவோம், அப்ப இந்த மிருகங்கள் பிழைக்கிறதுக்கு தண்ணியும் புல்லுமாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆகாப் ராஜாவும் ஒபதியாவும் ரெண்டு வழியில பிரிந்து சமாரியா தேசம் ஃபுல்லா தேடி போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல எழுதப்பட்டிருக்கும். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு இந்த வசனத்துல பார்த்தா அது சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ரெண்டு திசையில பிரிந்து அவங்க தண்ணீருக்காகவும் புல்லுக்காகவும் தேடி கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப சமாரியாவில எவ்வளவு கொடிய பஞ்சம் அப்படிங்கறத இதுல இருந்து பார்க்கணும். இந்த கொடிய பஞ்சத்துல அவர் செய்த சவாலான செயலை நம்ம மறக்கவே கூடாது. மூன்றாவது, இந்த ஒபதியா எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா, எலியா தீர்க்கதரிசிக்கும் ஆகாப் ராஜாவுக்கும் இடையில ஒரு பாலமாக செயல்பட்டார், ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருந்து செயல்பட்டார். அந்த இடத்துல தேவ சித்தம் நிறைவேற தன்னை ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் பார்க்கிறோம். புல்ல தேடி கொண்டு போனாருன்னு சொன்னேன்ல, இந்த ரெண்டு பேரும் ஒபதியாவும் ஆகாப் ராஜாவும் அப்படி போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டு இருக்கிற அந்த வழியில ஒபதியா போகிற வழியில தான் எலியா தீர்க்கதரிசி எங்க முன்னால வந்து இடைப்பட்டுறதையும் சந்திக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப எலியா சொல்றாரு, நான் எலியா வந்திருக்கிறேன் அப்படின்னு போய் நீ ஆகாப் ராஜா கிட்ட சொல்லு, நான் அவரை சந்திக்க விரும்புறேன், நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி எலியா சொன்னதும் இவர் என்ன செய்யறாரு, ரொம்ப பயப்படுறதை நம்ம பார்க்கிறோம். ஒபதியா ஆகாப் என்னை கொன்று போடுவாரே, நான் எப்படி போய் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பயப்படுறத நம்ம பார்க்கிறோம். அந்த வசனத்துல நீங்க வாசிக்கும் போது தெரியும் ஏன் அவர் அவ்வளவு தூரம் பயந்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டு இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, எலியா எல்லாரையும் போல ஒரு சாதாரண தீர்க்கதரிசி அல்ல. அவரு ஒரு பஞ்ச காலத்துல காணாம போயிருந்தார். அந்த தேசம் முழுவதுமாக பஞ்சம்னு சொன்னேன்ல, ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அந்த பஞ்ச காலத்துல அவர் காணாம போயிருந்தாராம். தேவன் அற்புத விதமாக அவரை போஷித்து அவரை வந்து பராமரித்து காத்து கொண்டு வந்தார். ஆனா அந்த மூன்று வருஷ பஞ்ச காலத்துல இந்த சமாரியா தேசம் முழுவதும் இவர் எலியா எங்க போனாரு அப்படின்னு சொல்லி தேடுறதற்கு ஆகாப் என்ன செஞ்சாரு, தன்னுடைய ஜனங்களை அனுப்பி எல்லா இடத்துலயும் போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்ப அவங்க எல்லாம் போய் தேடி பார்த்து ஆனா எலியாவை எங்கேயுமே காணோம். அப்ப ராஜாவுக்கு வந்து அவங்க அறிவிக்கிறாங்க, எலியா எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ப்ராமிஸ் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த தேசத்துல எலியா இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னு சொல்லி தான் பார்க்கிறோம். ஆனா கேரீத் ஆற்றங்கரையில எலியா ஒளிந்து கொண்டிருந்தார். கர்த்தர் காகத்தின் மூலமாக சாரிபாத் விதவையின் மூலமாக அவரை போஷித்து பராமரித்தார் அப்படின்னு வேதம் நமக்கு சொல்லுது.
அதனாலதான் அந்த ஒபதியா மிகவும் பயப்படுறதை நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை இவர் ஆகாப் ராஜாட்ட போய் இந்த எலியா உங்களை பார்க்க வந்திருக்கிறாரு, நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்து திரும்பி பார்த்தா எலியா அவங்க காணோம்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே ஆகாப்புக்கு எலியாவை பிடிக்காது. அப்ப அந்த இடத்துல திரும்பி வந்து பார்த்தா எலியா ஒருவேளை மறைந்து போயிருந்தாலோ, அந்த இடத்துல அவர் அப்படிதான் சொல்லுவார். அந்த பன்னிரெண்டாம் வசனத்துல சொல்றதை பாருங்களேன். ஒருவேளை அந்த எலியா மறைந்து போயிருந்தாலோ, இல்ல கர்த்தருடைய ஆவியானவர் அவரை எடுத்துக்கொண்டு வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாலோ, ஆகாப் என்னை கொன்று போடுவானே, நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு கேட்டுதான் அவர் ரொம்ப பயப்படுற ஒரு காரியத்தை அந்த இடத்துல பாக்குறோம். அப்ப எலியா சொல்றாரு, கர்த்தர் எனக்கு ஒரு திட்டத்தை கொடுத்துதான்ப்பா நான் இங்க வந்திருக்கிறேன், ஆகாப்புக்கு என்னை வெளிப்படுத்தும்படி கர்த்தர் தான் என்னை அனுப்பினாரு, அதனால நீ போய் உடனே வந்து இன்ஃபர்மேஷன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவ்வளவு நேரம் பயந்து கொண்டிருந்த ஒபதியா தேவனுடைய சித்தம் இதுதான், அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்றதுதான் கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு அவரோட உயிரை கூட பணயம் வச்சு தேவ திட்டத்திற்கும் எலியாவுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். கீழ்ப்படிந்து அவர் உடனே அது செயல்ல அதை காட்டுறாரு. எலியாவும் ஆகாப்பும் சந்திக்க விரும்புவதாக போய் சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணி ஒபதியா கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்றதுக்கு இவர் ஒரு பாலமாக, ஒரு மெசஞ்சராக இருந்தார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும். தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் எலியாவுக்கும் ஆகாப்புக்கும் இடையில ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருந்து செயல்பட்டதுனாலதான் அடுத்தடுத்து தேவ மகிமை வெளிப்படுறதுக்கு இவர் காரணமாக இருந்தார். அந்த வசனத்தோட பின்பகுதி, அந்த அதிகாரத்தோட பின்பகுதியில நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல போடப்பட்டிருக்கும் கர்த்தரே தெய்வம் அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்கள் எல்லாம் சொல்ற ஒரு மகிமையான ஒரு அற்புதம் அந்த இடத்துல நடந்திருக்கும். அப்ப அதற்கு இவர் ஒரு பாத்திரமாக இருந்தார். அது மாத்திரமல்ல, இன்னும் விசேஷமாக என்ன தெரியுமா, பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் அத்தனை பேரையும் அழித்து கொன்று போடுகிறதற்கும் இவர் ஒரு முக்கியமான பாத்திரமாக செயல்பட்டார். கர்த்தர் இவர் எடுத்து பயன்படுத்தினார் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்ப இந்த ஒபதியா எவ்வளவு ஸ்பெஷலான ஒரு மனிதர் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்றோம் இல்லையா? சரி, இன்னும் ஒபதியாவோட ஸ்பெஷாலிட்டிலாம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அதிகாரிகள், தன்னோட உடன் புரிந்த அதிகாரிகள் சக மனிதர்களை விட தேவன் மேல அதிக பக்தியும் பயமும் வைராக்கியமும் கொண்ட ஒரு தேவ மனிதர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவது, இவர் செய்தது வெளியரங்கமான ஒரு ஊழியம் இல்ல, மறைவான, வெளியில தெரியாத, அதாவது கண்களுக்கு தெரியாத, எல்லாராலையும் பார்த்து ஃபேமஸா இல்லாத மறைவான ஒரு ஹிடன் சர்வன்ட்ஹுட் ஊழியத்தை தான் இவர் செஞ்சாரு. இவருடைய செயல் மூலமாக, அதாவது ஒரு சீக்ரெட் ஒர்க் பண்ணார்ல, அவருடைய செயல் மூலமாக அது நிரூபிக்கப்பட்டது. நூறு தீர்க்கதரிசிகளை ஒழித்து வைக்கிறது மூன்று வருஷமா அப்படின்னா அது என்ன சாதாரண விஷயமா? அப்ப அவருடைய ஹிடன் சர்வன்ட்ஹுட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கிறோம். இது ரொம்ப ஹை ரிஸ்கான ஒரு விஷயம் தான். ஆனாலும் தேவ சித்தத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரையே பணயம் வைத்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை இது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த த்ரீ இயர்ஸா ஒழித்து வைத்தாரு, அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் கொடுத்து பராமரித்தார்.
இது யாருக்குமே தெரியாது. அது தேவ கிருபையினாலையும் தேவ ஞானத்தோடையும் அவர் செயல்பட்டார். ஒருவேளை அவர் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? அந்த யேசபேலும் சரி ஆகாப் ராஜாவும் சரி இவர் கொடூரமான வழியில தண்டிச்சிருப்பாங்க, சிறையில போட்டிருக்காங்க, ஒருவேளை தூக்கில கூட போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு தெரியுது. ஆனா கூட அவர் கர்த்தருடைய காரியத்திற்காக தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து எதிரிகள் தன்னை சுற்றிலும் இருந்தாலும், ஏன்னா அவர் வேலையை பார்த்ததே ஆகாபோட அரண்மனையில தான். அப்ப எதிரிகள் அவரை சுற்றிலும் இருந்தா கூட ரொம்ப சைலண்டாக மறைவாக அவங்களுக்கு பின்னால இருந்துகிட்டே அந்த இடத்துலதான் இருக்கிறாரு. ஆனா அவர்களுக்கு பின்னால இருந்தே ரொம்ப துணிச்சலாகவும் தந்திரமாகவும் கிரியை செய்தார் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கிறோம். இவர் போறது வர்றது மூன்று வருஷம் யாருக்குமே தெரியல பாருங்களேன். மறைத்து வைத்த எந்த காரியமும் யாருக்குமே தெரியல. அப்ப யேசபேல் ஒரு புறம் தேவனுடைய தீர்க்கதரிசிகளை பிடித்து துன்புறுத்தி கொலை செய்து கொண்டிருக்க, இவர் இன்னொரு பக்கம் தைரியமாக அந்த இடத்துல இருந்துகிட்டே தீர்க்கதரிசிகளை மறைத்து வைத்தார் அப்படின்னு சொன்னா இது ஒரு பெரிய சவாலான விஷயம், பெரிய ச-, சாதனையான விஷயம் தானே. அப்ப இது இன்னொரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? இது ஒரு நாள் ரெண்டு நாள் மாத்திரம் அவர் செய்யல, மூன்று வருஷம் பஞ்ச காலத்துல இது செய்தாராம். அப்ப உணவும் தண்ணீரும் யாருக்குமே கிடைக்காத அந்த சுச்சுவேஷன்ல இவர்களை பராமரித்தார் அப்படிங்கிறது பெரிய விஷயம். இது சுலபமான விஷயம் இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்கணும். இது ஒரு ஆபத்தான துணிச்சலான செயல், ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஆக்ட் தான் அவர் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப ஞானமும் தந்திரமும் தைரியமும் மிக்கவர் தான் இந்த ஒபதியா அப்படின்றத பார்க்கிறோம். மூன்று வருஷ காலம் அவர் ஒளித்து வைத்த ஒரு நாள் கூட யாருமே கண்டுபிடிக்கல. ரொம்ப சிறப்பாக இந்த காரியத்தை ஞானத்தோடு செயல்பட்டு செஞ்சார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நாமளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? சில நேரம் ரகசியமாக சில காரியங்கள் வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னா அந்த ரகசியத்தை பாதுகாக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். லைட்டா ஹின்ஸ் அங்கங்க கொடுத்து எல்லாத்தையும் உடைச்சிருவோம். ஆனா இவரு மூன்று வருஷமா என்ன செஞ்சாரு? அவர் தேவனுடைய தீர்க்கதரிசிகளை மறைத்து வைத்தாரு. அது யாருக்குமே தெரியாம பாதுகாத்து கொண்டார். தந்திரமாகவும் ஞானமாகவும் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கிறோம். இவரு எலியா போல ஒரு மாபெரும் வல்லமையான தீர்க்கதரிசியாக இல்லாட்டா கூட இவரு ஒரு ஹிடன் ஹீரோ அப்படிங்கறத தான் இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். சரி, இதுல இருந்து நாம என்ன பாடம் கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு மூன்று காரியங்களை பார்க்கலாம். ஆகாப் யேசபேல் நாட்களை போல கொடுமையான வஞ்சகம் நிறைந்த இந்த இருளான காலங்களாகவே இருந்தாலும் தேவனுக்கு பிரியமில்லாத அசுத்தமான இடங்களா கூட இருக்கலாம். தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துல கூட ஒருவேளை நம்ம வைக்கப்பட்டிருந்தாலும் தேவனுக்கு பயந்து விசுவாசத்தோட கர்த்தருக்கு பிரியமாக வாழ முடியும், தேவ சித்தத்தை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒபதியா ஒரு உதாரணமாக இருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ரெண்டாவது பாடமாக நம்ம என்ன கற்றுக்கொள்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பயங்கரமான சூழ்நிலையா இருக்கும் பொழுதும் கர்த்தர் நமக்கென்று சில பொசிஷன் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் கொடுத்திருக்கிறார்ல. கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலைகளா இருக்கலாம், இல்ல கர்த்தர் நமக்கு கொடுத்த இன்ஃப்ளூயன்ஸா இருக்கலாம். அதை கர்த்தருக்கென்று ஞானத்தோட நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் நம்ம கற்றுக்கொள்ளணும். தேவன் ஒரு நோக்கம் இல்லாம ஒபதியாவை ஆகாபோட அரண்மனையில வைக்கல. கர்த்தருடைய சித்தம் நிறைவேறணுங்கிறதுக்காக தான் அந்த இடத்துல ஒபதியாவை கர்த்தர் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எப்படி யோசேப்ப எகிப்துல கர்த்தர் வைத்திருந்தாரோ, தானியேலை ஒரு பாபிலோன்ல எப்படி வச்சிருந்தாரோ, எஸ்தர் ராஜாத்தை எப்படி அந்த அரண்மனையில வைத்திருந்தாரோ, அதே போலதான் இந்த இடத்துல ஒபதியாவை கர்த்தர் ஆகாப்போட அரண்மனையில வைத்திருந்தார். அதே போலதான் நம்மை கர்த்தர் வைத்திருக்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய நோக்கமும் திட்டமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டோம். அதை புரிந்து கொண்டு தேவ சித்தத்துல எப்படி இந்த ஒபதியா பங்கு பெற்றாரோ நாமும் அதே போல பங்கு பெறணும், நம்முடைய இன்ஃப்ளூயன்ஸை கர்த்தருக்கென்று யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம கற்றுக்கொள்றோம். மாத்திரமல்ல, தேவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையில ஒரு பாலமாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, இது போலதான் நம்ம குறித்தும் ஒரு தேவ சித்தம் உண்டு, அதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றபடி நிறைவேற்றணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்றோம். மூன்றாவது ஒரு முக்கியமான பாடம் என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அமைதியான வெளியில தெரியாத மறைவான ஊழியம், ஒரு ஹிடன் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அது சரித்திரத்தை மாற்றுகிற வல்லமை கொண்டது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும். ஆண்டவருடைய சித்தத்தை நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிறது மாத்திரம் தான் நமக்கு இம்பார்ட்டன்டே தவிர, அது ஒரு மறைவான ஊழியமா இருக்கலாம். அதை நம்ம கரெக்டா தேவ சித்தத்தின்படி செய்கிற பொழுது அது ஒரு சரித்திரத்தை மாற்றுகிற வல்லமை கொண்டது அப்படின்றத நம்ம கவனிக்கணும். எலியாவுக்கு உதவியாக இவர் நூறு பேரை ஒழித்து வைத்திருந்தார்ல, அந்த தீர்க்கதரிசிகள், இந்த மறைத்து வைத்த தீர்க்கதரிசிகள் அவங்க தான் என்ன செஞ்சாங்களாம், எலியாவுக்கு உதவியாக வந்து நின்றார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எலியா அங்க சொல்றாரு, பாகாலுடைய தீர்க்கதரிசிகள்ல ஒருத்தர் தப்ப விடாதபடிக்கு அவர்களை அழிக்கும்படிக்கு பிடிங்க அப்படின்னு சொல்லி எலியா உத்தரவு போடுகிற பொழுது அவருக்கு உதவியாக நிச்சயமாக இந்த தீர்க்கதரிசிகள் வந்திருக்கணும். அது அப்படிதானே? அப்ப அதைத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அப்ப நாம செய்யற ஒரு சின்ன செயல் கர்த்தருடைய ஊழியத்திற்கு ஒரு பெரிய காரியத்தை செய்யும் அப்படிங்கிறத தான் இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். சரி, கடைசி கால ஊழியத்திற்கு என்னெல்லாம் நமக்கு தேவை, இந்த ஒபதியா மூலமாக என்ன நம்ம கற்றுக்கொள்கிறோம் இந்த கடைசி கால ஊழியத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, திரைக்கு பின்னால மறைந்திருந்து ஊழியம் செய்கிறவர்களை தான் இந்த ஒபதியா ரெப்ரசன்ட் பண்றாரு. ஒரு ஹிடன் ஊழியம் இருக்குல்ல, மறைவான ஊழியம், அவங்கள தான். அப்படி யாரெல்லாம் ஊழியம் செய்றீங்க உங்களை தான் ஒபதியா ரெப்ரசன்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒபதியா கடைசி காலத்துல இருளான நாட்கள்ல கர்த்தருக்கென்று காரியங்களை சாதிக்கிற, கிரியைகளை செய்கிற ஒரு சாட்சியாக, ஒரு முன்மாதிரியாக நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எப்படி ஆகாபுட ஆட்சியில தீர்க்கதரிசிகளை மறைத்து பாதுகாத்து வைத்திருக்க முடிஞ்சிச்சோ, அதே போலதான் இந்த கடைசி கால ஒபதியாக்கள் இருக்கிறாங்கல்ல, கடைசி கால ஒபதியாக்கள் மூலமாக தேவன் தமது ஜனங்களையும் தமது ஊழியர்களையும் பாதுகாக்க வல்லவர் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு நிழலாட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கிறோம். உண்மையான கடைசி கால ஊழியம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டஸை வச்சோ, நம்ம எந்த அளவுக்கு உயர் ஸ்டேட்டஸ்ல இருக்கோம், எந்த அளவுக்கு ஒரு தலைமை பொறுப்புல இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்தோ அல்ல. அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். யாருமே பார்க்காட்டா கூட தேவனுக்கு உண்மையா இருந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு முழுமையாக நம்ம ஒப்பு கொடுத்து தைரியத்தோடு விலைக்கிரயம் கொடுத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். தேவ சித்தத்தை நிறைவேற்றுறதுக்கு பப்ளிக்காக சவால் விட்ட வல்லமையும் அற்புதங்களை நிறைவேற்றின எலியாக்கள் மாத்திரமல்ல, ஒரு ஹிட்டன்னா இருந்து மறைவிலிருந்து கர்த்தருக்கென்று காரியங்கள் சாதித்த ஒபதியாவாவும் நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளும். இதை தான் நம்ம கவனிக்கவும் செய்யணும். ஹிடன் ரோல்ஸ் ரொம்பவே பவர்ஃபுல் தான். அதுதான் ரொம்ப ஒரு பவர்ஃபுல் வெப்பன் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு எலியாவுக்கும் ஒரு ஒபதியா கண்டிப்பாக தேவை. தேவ சித்தத்தை நிறைவேற ஒபதியாவோட பங்கு அந்த இடத்துல ரொம்ப அவசியமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்தோம். அன்சீன் தான் ஒபதியா, வெளியில ரொம்ப ஃபேமஸ் தெரியல, அவர் அன்சீன் கேரக்டர் தான் இருந்தார். ஆனாலும் கர்த்தர் அவரை பார்த்தார், கர்த்தர் அவரை ப எடுத்து பயன்படுத்தினார் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். இந்த கடைசி நாட்களிலும் தேவனுக்கு பயந்து வைராக்கியமாக தைரியமும் ஞானமும் நிறைந்த கடைசி கால ஒபதியாக்களை கர்த்தர் தேடுகிறார் அப்படிங்கிறத தான் இந்த நாள்ல நம்ம அறிந்து கொள்ளணும். ஒபதியா போன்ற இந்த மறைவான நிழலான மனிதர்களுடைய பணி ரொம்ப சின்னது மாதிரி தெரிந்தா கூட அவர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது, இம்பார்ட்டன்டானது அப்படிங்கிறத தான் இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இந்த நாள்ல ஒபதியா மூலமாக நம்ம கற்றுக்கொண்ட இந்த பாடம் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமாக ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமேன்.